ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, பணத்தின் மீது இருக்கும் திருஷ்டி விலகணும்னா என்ன பரிகாரம் செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். நம்மளுடைய வீட்டிற்கு வரும் பணம் வீட்டிலேயே வந்து நிலையாக தங்காமல் இருப்பதற்கு காரணம் அந்த பணத்தின் மீது இருக்கக்கூடிய கண் திருஷ்டின்னு தான் சொல்லணும். ஏதோ ஒரு தொழில் செய்கிறோம்னு சொன்னால் அந்த தொழிலில் வந்து வருமானம் வருகிறதா, அந்த வியாபாரம் நடப்பதை பார்த்து நான்கு பேர் வந்து பெருமூச்சு விட்டாலே போதும், இவனுக்கு மட்டுமே நிறைய வியாபாரம் நடக்கிறது அப்படின்னு சொல்லியும் மனதிற்குள்ளேயே வந்து பொறாமப்பட்டு கொண்டாலே அந்த வியாபாரத்தால் வந்து வீட்டிற்குள்ளே வரக்கூடிய லாபம் அப்படின்னு சொன்னால் கண் திருஷ்டியோடு தான் வரும்னு சொல்லலாம். அந்த லாபத்தால் வரக்கூடிய பணம் வந்து பார்த்திங்கன்னா வீண் விரைய செலவுகள் ஆவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி இல்லைன்னு சொன்னால் மீண்டும் அந்த வியாபாரம் சரியாக நடக்காமல் போவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. இது போல பிரச்சனையிலிருந்து விடுபடணும். அந்த பணத்தின் மீது விழக்கூடிய கண் திருஷ்டியை வந்து நிலைவாசல்லையே தடுத்து நிறுத்தத்தான் என்ன பரிகாரம் செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இது ஒரு உதாரணத்திற்காக சொல்லப்பட்டது. வியாபாரத்தின் மூலம் மட்டுமே லாபம் நம்மளுடைய வீட்டிற்குள் வந்து வராது. வேலை செய்து சம்பாதித்து கொண்டு வரக்கூடிய பணத்தின் மூலமாகவும் இது வந்து இது போல வந்து கண் திருஷ்டிகள் விழுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது இல்லையா? வீட்டிற்குள் வரக்கூடிய பணம் எந்த ஒரு கண் திருஷ்டியும் இல்லாமல் நம்மளுடைய கையில நிலையாக தங்கணும்னு சொன்னால் நம்மளுடைய கைக்கு வந்த பணம் வந்து நமக்கு உபயோகமான வகையில் சுப செலவுகளுக்காக மட்டும் வந்து செலவு செய்யணும். அதாவது வரக்கூடிய வருமானத்தில் தங்கமோ சொத்தோ வாங்கணும். எதற்குமே இல்லாமல் மருத்துவ செலவு அல்லது யாரிடமாவது பணத்தை கொடுத்து ஏமாறுவது இது போல பிரச்சனைகள் வரக்கூடாது. இப்படி பணமானது சுப செலவுகளுக்கு மட்டுமே பயன்படுத்த வேணும்னு சொன்னால் என்ன செய்யறதா? இதற்காக செய்ய போகும் அந்த பரிகாரத்தை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். வியாழக்கிழமையில பார்த்தீங்கன்னா குபேரருக்கு இந்த நாள் மிகவும் உகந்த நாள்னு தான் சொல்லணும். பூஜை அறையில பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையில ஆறு மணிக்கு மேலாக ஒரு விளக்கு ஏற்றி வைத்துட்டு உள்ளங்கையில ஒரு எலுமிச்சம் பழத்தை வைத்து கொள்ளுங்கள். எலுமிச்சம் பழத்தை கையில வச்சுக்கொண்டு உங்களுடைய பிரார்த்தனையை வந்து செய்யணும். அதாவது பார்த்தீங்கன்னா என்னுடைய வருமானம் நிலையாக தங்கணும், வருமானத்தில் பட்ட கண் திருஷ்டியால் வந்து எந்த ஒரு பாதிப்பும் என் குடும்பத்துக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுக்கொண்டே பிறகு நான் சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை இருபத்தேழு முறை சொல்லணும். என்ன மந்திரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் லக்ஷ்மி குபேராய நமக. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் லக்ஷ்மி குபேராய நமக. மந்திரத்தை சொல்லி முடிச்சதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த எலுமிச்சை பழத்தை இரண்டாக அறுத்துட்டு இரண்டு பக்கத்திலேயும் நல்ல சிவப்பு நிற குங்குமத்தை நீங்கள் தடவி அதாவது நிலைவாசலில் வந்து நீங்கள் வைக்கணும். உங்களுடைய வீட்டிற்கு நுழையும் பணம் கண் திருஷ்டி இல்லாமல் நுழையும். அதாவது கண் திருஷ்டி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிலைவாசல்லையே இந்த எலுமிச்சம்பழம் வந்து தடுத்து நிறுத்திவிடும். பணத்திற்கு மட்டும் கண் திருஷ்டி விழும் என்று சொல்ல முடியாது. நம்மளுடைய வீட்டுக்குள்ள நுழையும் நபர்கள் கூட நம்மளுடைய வீட்டை பார்த்து பொறாமப்படலாம். இதனால் நமக்கு சில பொருட்கள் வந்து இழப்பு, பண இழப்பு, குடும்ப சந்தோஷம் கெட்டு போக வாய்ப்புகள் இருக்கிறது. அதை தடுக்கவும் இந்த எளிமையான பரிகாரம் நமக்கு வந்து உதவியாக இருக்கும். வியாழக்கிழமையில இந்த குறிப்பிட்ட பரிகாரத்தை குறிப்பிட்ட மந்திரத்தை சொல்லியும் செய்யும் போது பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வீட்டிற்குள்ள இருக்கக்கூடிய அந்த பணம் வந்து வீண் விரய செலவுகளுக்கு வந்து வெளியே செல்லாது. நம்பிக்கையோடு நீங்கள் இந்த எளிமையான பரிகாரத்தை செய்து பாருங்கள், நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.